கேரளாவில் அதிகாலையில் ஏற்பட்ட பயங்கரமான நிலச்சரிவு, இயற்கையின் பேரழிவு. ஸோ இந்த இயற்கையின் பேரழிவால் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் அங்கே இறந்துருக்காங்க. அதை பற்றின முழு தகவலை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் இது சம்மந்தமாக போடக்கூடிய எல்லா பதிவுகளும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். கேரளாவில் என்ன நடக்குது, அந்த இடத்துல என்ன பிரச்சனை, எப்படி வந்து மக்கள் இதில் பாதிக்கப்பட்டாங்கன்ற முழு தகவலை நாம் இப்போ பார்க்கலாம். கேரளாவில் அதிகாலையில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருக்கிற தருணத்தில் மழை வந்து அதிக அளவில் தென்மேற்கு பருவமழை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அதிக அளவில் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பருவமழை தீவிரம் அடைஞ்ச காரணத்தால் பார்த்தீங்கன்னா நேற்று மட்டும் அங்கே கேரளாவில் கிட்டத்தட்ட 48 மணி நேரத்தில் 57 சென்டிமீட்டர் மழை அந்த பகுதியில் வயநாடு பகுதியில் மட்டுமே பெஞ்சிருக்கு. ஸோ வயநாடு பகுதியில் அளவுக்கு அதிகமான மழை குறிப்பிட்ட சில மணி நேரத்தில் வந்து இருந்ததுனால அதிக அளவில் மழை இருந்ததுனால அதிக அளவில் தண்ணி வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சது. இதனால் நிலச்சரிவு வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கேரளாவில் பெரிய ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனால் அதிகாலையில், அதாவது தூக்கத்தில் இருக்கும்போதே மக்களுக்கு யாருக்குமே தெரியாது இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு. வானிலை மையம் வந்து ரெட் அலர்ட்டை கொடுத்திருந்தாலும் மக்கள் வந்து தூக்கத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு பெருசாக தெரியல. மழை பெய்யுது, எப்பவும் போல் தண்ணி போயிடும் அப்படின்னு நினச்சி தான் தூங்கியிருப்பாங்க. நிறைய பேர் வந்து ஃபோன்லேயும் பேசியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து நிறைய பேர் வெளியே வேலைக்கு போயிருப்பாங்க இல்லைங்களா. ஸோ மழை எப்படி இருக்குது, நிலவரம் எப்படி இருக்குது, இப்படிலாம் விஷயத்தெல்லாம் பேசியிருக்காங்க. ஸோ அவங்களாம் சொல்லும்போது அந்த தகவலை கேட்கும்போது நமக்கு ரொம்ப கண்ணீரோடு அவங்க பேசும்போது அதை பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இப்படி தான் அவங்க தூங்கும்போது அதிகாலையில் வந்து இந்த கோர விபத்து வந்து நடந்தது. இயற்கையின் சீற்றத்திலிருந்து யாருமே தப்பிக்க முடியாதுன்றதுக்கு இந்த கேரளா சம்பவம் வந்து ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறந்திருக்காங்க அப்படின்னு அதிகாரப்பூர்வ தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ முதலமைச்சர் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு, இந்த அளவுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஏற்பட்ட நிலச்சரிவுலேயே இது வரைக்கும் எவ்வளவு நிலச்சரிவு நடந்ததோ அதுலேயும் ரொம்ப மோசமான கொடூரமான ஒரு நிலச்சரிவுனா அது இப்போ வயநாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலச்சரிவு தான் அப்படின்னு அவங்க முதலமைச்சரே வந்து பார்த்தீங்கன்னா இதை பதிவு பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 150 வந்து இதை தாண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னும் இதோட மரணத்தோட எண்ணிக்கை வந்து அதிக அளவில் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த இருந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 350 வீடுகள் வந்து காணாமல் போய்விட்டது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ நிறைய சடலங்கள் வந்து மண்ணுக்குள்ளே போயிருந்திருக்கும், ஆற்றில் அடிச்சுட்டு போயிருக்கும். இதெல்லாம் வந்து மோப்ப நாய்கள் வைத்து கண்டுபிடிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மூலியமாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மீட்பு போராட்டத்தில் மக்களை வந்து மீட்டெடுக்கும் போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தீயணைப்புத்துறை, காவல்துறை, தேசிய பேரிடர் மீட்பு குழு, இராணுவம், இது மட்டும் இல்லாமல் தன்னார்வல தொண்டர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பப்ளிக்கே பொதுமக்களே வந்து இருக்கக்கூடிய மீதமாக இருக்கக்கூடிய மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா அது நிறையபடியாக உதவி பண்ணுறாங்க. அங்கேருந்து ரெஸ்கியூ பண்ணி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிவாரண முகாம்கள் வந்து தங்க வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 5500க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து நிவாரண முகாம்கள் வந்து தங்க வச்சிருக்காங்க. ஸோ மழை வந்து இன்னும் அங்கே குறைஞ்ச பாடு இல்லை. அதனால வந்து மீட்பு குழுக்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமாக இருக்குது அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால இன்னும் வந்து அங்கே தண்ணி ஈரமாகிட்டே இருக்குது. ஸோ மீண்டும் ஒரு நிலச்சரிவு ஏற்பட கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க.
ஸோ அங்கே வந்து கேரளா பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட்டை தான் வந்து வானிலை மையமும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேட்டுப்பட்டி, சூரல்மலை, முண்டகை ஆகிய பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ முண்டகையில் வந்து அதிகப்படியான மழை பெய்தால தான் அங்கே இருக்கக்கூடிய பாலமும் வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு. ஸோ இந்த பாலம் இல்லாததுனால அடுத்து இருக்கக்கூடிய அந்த இரண்டு சிறிய கிராமங்களுக்கு வந்து செல்லக்கூடிய பாதை இல்லாததுனால ரொம்ப சிரமமாக இருக்குது. வெவ்வேறான பாதைகள், வேறு ஏதாவது பாதைகள் ஆப்ஷன் இருக்கா, வேறு வழியில் வந்து அந்த கிராமங்களுக்கு நம்ம சென்றடைய முடியுமா, அங்கே மக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற தகவலையும் வந்து பார்க்கணும். ஸோ அவங்களுக்கு உதவும் விதத்தில் பார்த்தீங்கன்னா இராணுவம் வந்து ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள சேவ் பண்ணலான்ற பண்ணும்போது அங்கே வந்து ஹெலிகாப்டர் இறங்கக்கூடிய விதத்தில் எதுவுமே இல்லை அப்படின்ற விதத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ ஹெலிகாப்டரை அதிகப்படியாக பயன்படுத்தவும் முடியாமல் இராணுவம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கி தவிக்கிறாங்க. ஸோ நம்ம இந்தியாவில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே இது வந்து ஒரு பெரிய துயர சம்பவம். இது வரைக்கும் இது மாதிரியான நிலச்சரிவே பார்த்ததில்லை, அதாவது இந்த அளவுக்கு சேதத்தை ஏற்படுத்தியதில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவோட முதலமைச்சரே வந்து விளக்கியிருக்காரு. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அரசு வந்து நல்ல உதவிகளை செய்யணும், மக்களுக்கு வந்து எல்லா தேவைகளும் அடிப்படை தேவைகளை வந்து அங்கே மீதமாக இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிற விதத்தில் எல்லா நிவாரண உதவிகளும் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் சேர்ந்து பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி பார்த்தீங்கன்னா அவரும் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ மக்களுக்கு வந்து நம்ம ஆதரவாக இருக்கணும், அந்த டைமில் எல்லாரையும் வந்து நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உயிரிழந்த குடும்பங்களுக்கு தலா வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபாய் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ காயமடைந்தவர்கள் பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்டவர்கள் இறந்த நிலையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 250 பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பலத்த காயங்களுடன் வந்து மருத்துவமனையில் இருக்காங்க. இதில் வந்து தீவிர சிகிச்சை பிரிவு அப்படி மேற்கொள்ள வேண்டியவங்க பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக வந்து அதுக்கு தேவையான மருத்துவமனையில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து கண்காணிப்பு வளையத்துக்குள்ள தான் இருக்காங்க அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. ஸோ கேரள முதலமைச்சர் வந்து பேட்டியில் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சம்பவம் வந்து அவருக்கு மிகுந்த மன வருத்தத்தை கொடுத்ததாகவும் இது வரைக்கும் வரலாறு காணாத சம்பவமாக இது இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிராமமே அடிச்சுட்டு போயிருக்கு. இது மாதிரியான ஒரு சம்பவம் இதுக்கு முன்னாடி கேரளாவில் நடக்கல அப்படின்றது தான் பேசும் பொருளாக இருக்குது. ஸோ கேரளா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துயர சம்பவத்தை கேட்டு எல்லாருமே மன உளைச்சல் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே மன வருத்தப்பட விதத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சம்பவம் நடந்திருக்கு. ஏன்னா மனித உயிர்கள், குழந்தைகள் வந்து நிறைய குழந்தைகள் இருந்திருக்காங்க. ஸோ நைட்டு அப்பா கிட்ட பேசுகிறவங்க காலையில் வந்து பார்த்தா வீடே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லிட்டு கதறி அழுறாரு. இது மாதிரி நிறைய சம்பவங்கள் அங்கே இருக்குது. எல்லா மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து தப்பிச்சு வந்தவங்க எல்லாருமே மரணத்தையே நாங்கள் பார்த்துட்டோம், கண்கூடாக பார்த்தோம், எங்களால் வந்து எப்படி சொல்கிறதே தெரில, மீண்டு வர முடியுமான்னு தெரியல, அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து மன அழுத்தம் வந்து அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே அங்கே அந்த கோர காட்சிகளை பார்க்கும்போது உண்மையாகவே நமக்கு ரொம்ப மனம் வருத்தம் அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்குது. ஸோ மக்கள் எல்லாரும் வந்து இந்த அளவுக்கு துயரத்தையும் துன்பத்தையும் ஏற்படுத்திய இந்த இயற்கை சீற்றத்துக்கு முன்னாடி நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு இருந்தாலும் நாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதோட இயற்கை அந்த வழியை வந்து நம்ம தடை பண்ணக்கூடாது, நீரோட்டத்தை வந்து தடை பண்ணக்கூடாது, ஆக்கிரமிப்பு பண்ணி வீடுகளை கட்டக்கூடாது அப்படின்ற விஷயத்த அதை எச்சரித்த மாதிரியும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த பேரழிவுக்கு பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய அனைத்து சங்கங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சங்கங்களும் பொதுநல சங்கங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிதி உதவி பண்ணுறாங்க. அவங்களால முடிஞ்ச எல்லா உதவிகளும் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு சார்பும் தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா நிதி உதவி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மு.க. ஸ்டாலின் வந்து கேரளா முதலமைச்சரை வந்து ஃபோனில் வந்து பேசியிருக்காரு. ஸோ உங்களுக்கு தேவையான உதவிகளை எங்களால் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ நாங்கள் கண்டிப்பாக செய்வோம் அப்படின்ற விஷயத்தையும் தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதே மாதிரி தான் மற்ற மாநிலங்களும் வந்து செஞ்சுருக்காங்க. இதில் அதிர்ச்சி தரும் சம்பவம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கும் போதே பார்த்தீங்கன்னா நான் கேரளாவுக்கு பக்கத்துலேயும் நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகாவிலும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. ஸோ பெருசாக அங்கே உயிரிழப்பு இல்லைனாலும் தேசிய நெடுஞ்சாலையில் அதிலும் பகல் நேரத்தில் ஏற்பட்டதால தான் அது ஒரு பெருத்த சேதம் இல்லை. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு வந்து அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற விஷயம் முன்னெடுக்கப்படுது. ஸோ அதிவேகமாக மழை வந்து அதிக அளவு மழை வந்து ஒரே டைமில் ஒரு குறிப்பிட்ட டைமில் ஒரு 1 hour 2 ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கனமழை பெய்யறதுனால தான் இந்த பாதிப்பு ஏற்படுதுன்னு விஞ்ஞானிகள் வந்து சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நாம் வந்து எல்லோரும் அந்த இறந்த குடும்பங்களுக்கு வந்து நிறைய பேர் இழந்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அவங்க மன வருத்தத்தை நாம் வந்து எந்த அளவுக்கு சரி கட்ட முடியாது. ஸோ இறைவனை வேண்டிக் கொள்வதை தவிர நமக்கு வேறு எந்த ஆப்ஷனும் இல்லை. ஸோ இது மட்டும் இல்லாமல் மீதமாக இருக்கிறவங்க சேஃப்டியாக அவங்க வாழ்க்கையை வந்து இனிமையாக நடத்தணும் அப்படின்றதுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ இந்த முயற்சியில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய எல்லா தீயணைப்பு துறையாக இருக்கட்டும், தேசிய பேரிடர் மீட்பு குழுவாக இருக்கட்டும், இராணுவமாக இருக்கட்டும், இல்லை தன்னார்வ தொண்டர்களாக இருக்கட்டும், ஸோ எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த டேமில் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுறது உண்மையாகவே சூப்பருங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாது. ஏன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு, மேலும் ஒரு நிலச்சரிவு ஏற்படும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இது மாதிரி இடர்கள் இனிமே நம்ம கேரளாவுக்கு நடக்கக்கூடாது. கேரளா மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு இழப்பு வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம இறைவனை வேண்டிக்கலாம். ஸோ இது பதிவு மூலியமாக கண்டிப்பாக கேரளாவில் என்ன விஷயம் நடந்துட்டு இப்போ வரைக்கும் என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே போல் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது சம்மந்தமாக போடக்கூடிய அனைத்து தகவலும் உங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியும். அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறோம். ஸோ மீண்டும் இது சம்மந்தமான ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.